கோவிட் நெருக்கடியின் போது நம்மில் பலர் வேலை இழந்திருப்போம். பொருளாதார மந்தநிலை காலகட்டத்தில் நம் பலரின் வாழ்க்கையும் தலைகீழாக மாறியிருக்கும். ஆனால் கோடீஸ்வரர்கள் மட்டும் எப்படி எதிலும் சிக்காமல் தங்களது சொத்து மதிப்பை பெருக்கிக் கொண்டே போகிறார்கள் என்று என்றைக்காவது சிந்தித்திருக்கிறீர்களா? நம்மில் ஒரு சிலர் வேலை இழக்கும் போது கோடீஸ்வரர்கள் புதிய நிறுவனங்களை வாங்குகிறார்கள். நாம் விலைவாசி உயர்வை சமாளிக்க போராடும் போது அவர்கள் லாப விகிதத்தை உயர்த்துகிறார்கள். பணக்காரர் இன்னும் பணக்காரராகிக் கொண்டே போகிறார், ஏழை இன்னும் ஏழையாகிக் கொண்டே போகிறார் என்பது வெறும் பழமொழியோ அல்லது சதிக்கோட்பாடோ அல்ல. இதற்கு பின்னால் தரவுகள், எண்கள், ஏன் அரசாங்கங்கள் கூட இருக்கின்றன. கோடீஸ்வரர்கள் உலகில் எந்த நெருக்கடி வரும்போதும் பணம் சம்பாதிப்பதில்லை. ஆனால் அந்த நெருக்கடியால் தான் பணம் சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், சமீபத்திய ஆக்ஸ்ஃபாம் சமத்துவமின்மை அறிக்கையின்படி கோவிட் நெருக்கடி காலகட்டத்தில் உலக கோடீஸ்வரர்களின் சொத்து மதிப்பு சுமார் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. அதாவது சுமார் எட்டு புள்ளி இரண்டு ட்ரில்லியன் டாலர்கள் அளவிற்கு அதிகரித்துள்ளது. இது இந்திய மதிப்பில் சுமார் அறுநூற்றி எண்பது லட்சம் கோடி ரூபாய். கடந்த ஆண்டு மட்டும் பில்லியனியர்கள் அவர்கள் சொத்து மதிப்பில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாலர்கள் பணம் சேர்த்துள்ளனர். இது ஏழையாக வாழும் சுமார் நானூறு கோடி மக்களின் சொத்துக்களுக்கு இணையானது.
This two point five
இந்த இரண்டு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாலர்களால் வறுமையை சுமார் இருபத்தி ஆறு மடங்கு ஒழிக்க முடியும். மேல்தட்டு மக்களிடம் அவ்வளவு பணம் குவிந்திருக்கிறது.
at the top.
கோடீஸ்வரர்கள் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் போதும் கூட அதனால் லாபம் ஈட்டுகிறார்கள். அது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். ஒன்று, உலகில் ஏதேனும் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் போது பொதுவாக சொத்துக்களின் விலைகள் குறைகின்றன. ஏற்கனவே தங்களிடம் அதிக பணம் இருக்கும் கோடீஸ்வரர்கள் சந்தை மலிவாக இருக்கும் நேரத்தில் உள்ளே நுழைகிறார்கள். உதாரணமாக வாரன் புஃபெட் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலகம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருந்தபோது ஜெனரல் எலக்ட்ரிக் என்ற நிறுவனத்தில் மூன்று பில்லியன் டாலர்கள் முதலீடு செய்தார். அது மூன்று ஆண்டுகள் கழித்து அவருக்கு ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்கள் அளவிற்கு லாபம் தந்தது. இரண்டு, பிளாக் ஸ்வான் ரெசிலியன்ஸ், அதாவது பிளாக் ஸ்வான் மீள்தன்மை. எதிர்பாராத நெருக்கடிகளின் போது, உதாரணமாக கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று போன்ற காலங்களில் சராசரி வணிகங்கள் தோல்வியடையக்கூடும் என்றாலும் பல கோடீஸ்வரர்கள் பன்முகப்படுத்தப்பட்ட திரவ சொத்துக்களை, அதாவது இடிஎஃப்கள், பங்குகள், பத்திரங்களாக வைத்திருக்கிறார்கள். அவை நெருக்கடிகளை தாங்கி சந்தைகள் மீண்டு வரும்போது அதன் மதிப்புகள் பன்மடங்கு அதிகரிக்கின்றன. உதாரணமாக கோவிட் காலகட்டத்தில் முகேஷ் அம்பானி, கௌதம் அதானி உள்ளிட்ட பல இந்திய கோடீஸ்வரர்கள் பன்மடங்கு லாபம் சம்பாதித்ததாக ஆக்ஸ்ஃபாம் அறிக்கை கூறுகிறது. கோவிட் நெருக்கடியின் போது முகேஷ் அம்பானி ஒரு மணி நேரத்தில் சம்பாதித்ததை ஒரு சாதாரண தொழிலாளி சம்பாதிக்க பத்தாயிரம் ஆண்டுகள் ஆகும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ட்ரம்ப் கடந்த ஆண்டு வரிகள் விதித்து நெருக்கடி ஏற்படுத்தியதில் எஸ் அண்ட் பி ஐநூறு குறியீடு அந்த ஆண்டின் குறைந்த புள்ளியை எட்டியது. ஆனால் அப்போதிலிருந்து அமெரிக்காவின் அதே ஐநூறு முன்னணி நிறுவனங்கள் பங்குச்சந்தையில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரை லாபம் ஈட்டியுள்ளன. இதற்கு குறைக்கப்பட்ட வட்டி விகிதங்களும் உதவின. ஆனால் உலகளவில் எந்த நிறுவனங்களும் ஊதியங்களை பெரிதாக உயர்த்தவில்லை. சொல்லப்போனால் பணவீக்கம் விலைவாசியை வெகுவாக உயர்த்தியுள்ளது. இன்னொரு முக்கிய விஷயம், நாம் வாங்கும் ஊதியங்களுக்கு விதிக்கப்படும் வரிகள் பங்குச்சந்தை லாபங்களுக்கான வரிகளை விட அதிகம்.
மூன்று. கொள்கை கட்டமைப்பு நன்மைகள். பொருளாதார கொள்கைகள் மற்றும் அரசாங்கத்தால் வழங்கப்படும் மானியங்கள் ஆகியவை பணக்காரர்களுக்கு மட்டுமே பயனளிப்பதாகவும் அவர்களுக்கே நன்மை பயப்பதாகவும் சிலர் வாதிடுகின்றனர்.
Governments must not
லட்சாதிபதிகள் மற்றும் கோடீஸ்வரர்களின் சொத்துக்கள் வளர ஆதரிக்கும் மோசமான முடிவை அரசாங்கங்கள் கைவிட வேண்டும். மாறாக சாதாரண பொதுமக்கள் சுதந்திரமாக இருப்பதை ஆதரிக்க வேண்டும். பணக்காரர்களுக்கு அதிக வரிகளை விதியுங்கள். பெருநிறுவனங்கள் முறையாக வரி செலுத்துகிறார்களா என்பதை உறுதி செய்யுங்கள். சமமான சமூகத்தை நோக்கி நகர்த்தும் கல்வி, சுகாதாரம், சமூக பாதுகாப்பில் அதிக முதலீடு செய்ய வேண்டும்.
which are drivers of an equal society.
ஆனால் கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது தொழிலாளர்களின் உரிமைகள் முதல் சமூக பாதுகாப்பு வலையின் ஸ்திரத்தன்மை வரை நமது அன்றாட வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் அச்சுறுத்துவதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கோடீஸ்வரர்களின் சொத்துக்கள் ஐந்து ஆண்டுகளின் சராசரி வளர்ச்சி விகிதத்தை விட மூன்று மடங்கு வேகமாக அதிகரித்துள்ள அதே நேரத்தில் உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பாதி பேர் வறுமையில் வாழ்வதாக புதிய ஆக்ஸ்ஃபாம் தரவு காட்டுகிறது.